ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சீனுவும் ரொம்பவே சந்தோஷத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. சீனு வந்து மாயா கூட வந்து சேர்ந்து வாழறதுக்காக ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு சாரு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பத்மா கிட்ட சாரு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கத்த, என்னை நீங்கள் என்ன சொல்லி இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க? எனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி தானே நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்க. ஆனால் அங்கே நடக்கிறது எல்லாமே இப்போ வேறு மாதிரி இருக்குது. இப்போ சீனுவும் வந்து மாயாவை ஏற்றுக்கிட்டு அவன் வாழறதுக்காக ஆரம்பிச்சிருவான். இப்போ அப்போ என்னுடைய நிலைமை அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு சாரு, நான் போட்ட திட்டப்படி கண்டிப்பாக என் பையன் உனக்கு தான், நீ தான் எனக்கு மருமக. மாயா என்ன பண்ணாலும் சரிதான், மற்றவங்க எல்லாரும் அவளை ஏற்றுக்கலாம், ஆனால் நான் என்றைக்குமே அவளை ஏற்றுக்கவே மாட்டேன். அதனால நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே சாரும் வந்து மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லும் போது அத்தை உங்ககிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பத்மாவும் வந்து மகாலிங்கத்தர் வந்து பேசுகிறாங்க. நாளைக்கு நம்ம கோயிலில் சந்திக்கணும், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சம்மந்தி எதுக்காக கோயிலில் சந்திக்கணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு வந்துருங்க, நானும் சாருவும் அங்கே வந்துருது அப்படின்னு சொல்லவும், உடனே மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனந்தமே பார்த்தோம்னா இங்கே மாயாவும் சீனுவும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அப்போ வந்து மாயா வந்து தான் கையாலேயே சீனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் பரிமாறி விட்டுட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு சாரு வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கத்த, என் கண் முன்னாடியே இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பத்மா சொல்றாங்க, சாரு நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என்ன இருந்தாலும் சரிதான், என் பையன் உனக்கு தான், நீ தான் என் வீட்டுக்கு மருமகன்னு சொல்லிட்டோம்ல அப்படின்னு சொல்லும் போது, அத்தை நீங்களும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறீங்க, ஆனால் எதுவுமே நடக்கிற மாதிரிக்கு தெரியலையே. இப்போ என்னன்னா சீனு வந்து மாயாவரை ஏற்றுக்க ஆரம்பிச்சுட்டான். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு சீனு கிடைக்க மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, இங்கே பாரு அதுக்கு தான் நான் ஒரு பிளானை வச்சிருக்கிறேன் அப்படிங்கும்போது, என்ன சொல்கிறீங்க, என்ன பிளான் அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் கோயிலுக்கு வந்து உங்கள் அப்பா கிட்ட சொல்லும் போது நீ கேட்டுக்கோ, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்க உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவும், இங்கே வந்து தனாவும் கதிரும் வந்து கோயிலுக்கு வராங்க. அப்போ கதிர் வந்து சொல்கிறாங்க, தனா நீ கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிருவியா, எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, சரிதாங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மகாலிங்க வந்து அவங்க பத்மாவை பார்த்ததுமே, என்ன சம்பந்தி என்னை அவசரமாக வந்து கோயிலுக்கு வந்து வர சொன்னீங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க, அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படிங்கவும், சாருக்கு கல்யாணம் பண்ணணும், அதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மகாலிங்கமும் சாருவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அத்தை என்னத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க, சீனு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இப்போ வீட்டில் சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ என்னன்னா எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றீங்க, என்னதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் வந்து சீனுவை தவிர வேறு யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே பத்மா சொல்றாங்க, சாரு நீ பயப்படாத, சீனுக்கும் உனக்கு தான் கல்யாணம் அப்படிங்கிறாங்க. இது சொன்னதுமே மகாலிங்கத்துக்கும் சாருக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. அப்போ தானா வந்து கோயிலை சுற்றி வரும்போது இவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் பேசிட்டு இருக்கதா பார்த்துருந்தாங்க. மகாலிங்கத்துக்கிட்ட அத்தை என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, எதுக்கு என்னத்துக்கு இவங்க பேசுறத பார்க்கும்போது ஏதோ சரியில்லையே, சரி என்னதான் நடக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க தானா. அப்போ பத்மா சொல்றாங்க, நான் சொல்றதை கேட்டுக்கோங்க, இதுதான் என்னுடைய பிளானு. சாருக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை பாருங்க, மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்துக்கு வரைக்கும் நம்ம கொண்டுட்டு போகலாம். ஆனால் தாலி கட்ட நேரத்தில் அந்த மாப்பிள்ளை மணமேடையில் தாலி கட்டும் போது இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அந்த கல்யாணம் நின்றுருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், அப்படி நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படி நேரத்தில் கண்டிப்பாக என் பையனை விட்டு நான் சாரு கழுத்தில் நான் தாலி கட்ட வைப்பேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே சாருவும் மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை ஒளிஞ்சு நின்று தானா கேட்டுட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இந்த அத்தை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மாயாவையும் சீனும் பிரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள என்னென்னமோ திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்பந்தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அத்தைக்கு ஏன் அந்த மாதிரிக்கெல்லாம் புத்தி போதா தெரியல. ஆக மொத்தத்துல சாருவுக்கு கண்ணும் தெரிஞ்சிட்டு இருக்குது. அப்ப எல்லாமே வந்து திட்டம் போட்டு தான் அத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்களா, எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த வீட்டுல இருந்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்த உடனே நம்ம மாயா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு தானா நினைக்கவும், இங்கே பார்த்தோம்னா மகாலிங்கமும் சாருவும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க சம்மந்தி அம்மா, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு சாருவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னதுமே நான் பயந்துட்டேன். ஆனால் இப்போ தான் உங்கள் திட்டம் எல்லாமே புரியுது அப்படிங்கும்போது, ஆமாம் அந்த மாப்பிள்ளை நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடிய மாப்பிள்ளையாக இருக்கணும். தாலி கட்ட நேரத்தில் வந்து அவர் அங்கே இருந்து போயிடணும். அப்போ சாருவோட கல்யாணம் நின்றுரும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேரும் போடக்கூடிய நாடகத்தில் சீனுவை நான் வந்து சாரு கழுத்தில் தாலி கட்ட வச்சிருவேன் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சம்மந்திமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்கெல்லாம் நம்ம கையில் ஆள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து சாரு கிட்ட சொல்கிறாங்க, சாரு இப்போ உனக்கு போருமா, சந்தோஷம் தானான்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை நான் ஃபஸ்ட்டு கூட நான் பயந்துட்டு இருந்தேன் நீங்கள் என்னமோ பண்ண போறீங்கன்னு, ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரிங்க நீங்கள் மாப்பிள்ளையை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பத்மா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா வந்து மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ வந்து மாயா சொல்லு தனா, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது, மாயா நீ உடனே இங்கே கிளம்பி வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறாங்க. என்னது முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாது, நீ நேரில் வா அப்படின்னு சொல்லும் போது உடனே மாயாவும் சரின்னு சொல்லிட்டு தனா வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே என்ன தனா ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லி கூப்பிட்டியே அப்படின்னு சொல்லும் போது, கதிர் வேலைக்கு போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் மாயா கதிர் வேலைக்கு போயிட்டான் அப்படிங்கிறாங்க. என்ன முக்கியமான விஷயம், தலை போகிற விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. நான் நினச்சேன் சாருக்கு கண்ணு தெரியுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், ஆனாலும் ஒரு சந்தேகத்தில் தான் இருந்துட்டு இருந்தேன், இப்போ வந்து தெரிஞ்சு போச்சுது, இது எல்லாமே அத்தை போட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லவும் சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக அவங்க இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண போற மாயா அப்படிங்கும்போது, அவங்க திட்டம் தானே போடுறாங்க, போடட்டும், எது வரைக்கும் பண்ணணுமோ அவங்க பண்ணட்டும், ஆனால் அவங்க நினைக்கிறது கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லவும், இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ தான் என்கிட்ட சொல்லிட்டேல தானா, இதுக்கப்புறம் விட்டுருந்த பிரச்சனை நானே பார்த்துக்கிடுது அப்படிங்கிறாங்க.
ஆனாலும் தனா சொல்கிறாங்க, அத்தை இப்படிலாம் இருப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி உன் மேலே அவங்களுக்கு என்னதான் வெறுப்போ தெரியல, அந்த சாருவை பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. ஆனால் அவங்க அந்த சாருவோட குடும்பத்தாரில் தான் வந்து ரொம்பவே உர வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் கூட இருந்துக்கிட்டே திட்டம் போடுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் இதை அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லட்டுமா அத்தையை பற்றி அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து தனா சொல்கிறாங்க, இல்லை தனா வேண்டாம், அந்த விஷயத்தை பற்றி நம்ம பெரியம்மா கிட்டே பெரியப்பா கிட்டே சொல்ல வேண்டாம். அவங்க சொன்னாக்கே கண்டிப்பாக அத்தையை கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாங்க. அதனால வந்து நீ வந்து மாமாவை நினச்சி பத்தியா, சீனுவை நினச்சி பத்தியா, அத்தையை மட்டும் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டாக்கி அவங்க எங்கே போவாங்க அப்படின்னு சொல்லவும், பாரு இந்த நிலமையில கூட நீ வந்து அத்தையை பற்றி எவ்வளோ வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிற, ஆனால் அவங்களுக்கு அந்த மனசு இல்லையே, அவங்க வந்து உன்னை வெறுக்கணும், அது மட்டும் இல்லாமல் உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி தானே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க என்னன்னாலும் நினச்சிட்டு போட்டோம், ஆனால் கூடிய சீக்கிரமே அவங்க மனசு மாற வைக்கிற அப்படிங்கும்போது, இல்லை மாயா நீ என்ன சொன்னாலும் சரிதான், அவங்களும் திருந்தவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி தனா, இதை நினச்சி நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அங்கேருந்து நேராக வீட்டுக்கு வராங்க. எங்கள் வீட்டுக்கு வந்ததுமே சாரும் பத்மாவும் வந்து அவங்க மாயாவை பற்றி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாருட்ட வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாயா என்ன சாரு உனக்கு வந்து கண்ணு இன்னும் வந்து சரியா தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேலா, வாயா எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட கொண்டு காட்டலாம், அவங்ககிட்ட கொண்டு காட்டினாக்கி சீக்கிரத்திலே கண் பார்வை வந்துடும்னு சொல்றாங்க, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ஐயையோ நம்மளுக்கு கண்ணு உண்மையிலே தெரியாம இருந்தாலும் போக முடியும், நம்மளுக்கு தான் நல்லாவே கண்ணு தெரியும்டா, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாரு உடனே சொல்றாங்க,
இல்லை மாயா, ஏற்கனவே வந்து நான் என் கண்ணை வந்து டெஸ்ட் பண்ணிட்டேன். ஆனாலும் வந்து அவங்க பார்வை வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் நீ என் மேலே அக்கறையோடு கேட்டியே, அதுக்கு உனக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சாரு ரொம்ப நல்லவங்க போல் பேசவும், என்கிட்டயே உன் வேலையை காட்டுற, ரெண்டு பேரும் நான் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க.